நண்பர்களுக்கு வணக்கம். டிஆர்பிலேருந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்திருக்கு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. டிஆர்பியிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி இது. நம்ம trb வெப்சைட்டில் போய் பார்த்துருக்கோம் பாருங்கள். T N T E T paper one release of examination result with final key. சரிங்களா? பேப்பர் ஒன்று தேர்வு எழுதியவங்களுக்கு ரிசல்ட்டும் கீ ஆன்சரும் விட்டுருக்காங்க. சரிங்களா? நீங்கள் போய் அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம் கிளிக் பண்ணிவிட்டு. சரிங்களா? பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து எக்ஸாம் டேட் என்னைக்கு, எவ்வளோ பேர், இதில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. எத்தனை கொஷின்ஸ் அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்கீங்க, யார் யார், அது எவ்வளோ பேர் அப்ஜெக்ஷன் அப்ஜெக்டட் கேண்டிடேட்ஸ் வந்து எவ்வளவு, சம் ஆஃப் அப்ஜெக்ஷன் கவுண்ட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன எப்படி ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி first step one click login கொடுக்கணும். அடுத்தது யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கணும். அடுத்தது கிளிக் டேஷ்போர்டு கொடுக்கணும். அடுத்தது click here download score and card. சரிங்களா? இந்த நாலு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் ரிசல்ட்டையும் ஃபைனல் கீயும் பார்த்துக்கலாம். வெற்றி பெற்ற தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சரிங்களா? ஃபைனல் கீ அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ரிசல்ட்டை உங்கள் நீங்கள் உங்கள் பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்து செக் பண்ணிக்கங்க. சரிங்களா? இது என்னன்னு தெரில, கிளிக் ஆகலை, நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? நன்றி.